Hello friends, welcome to Yazhnila channel. நான் மகாலட்சுமி. கார்த்திகை தீபம் அகல் விளக்குகளை குறைவான நேரத்தில் எப்படி அலங்கரிக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கார்த்திகை தீபத்துக்கு 27 அகல் விளக்குகள் கண்டிப்பாக ஏற்றணும். அதை விட அதிக எண்ணிக்கையில் ஒத்தப்படையிலையுமே ஏற்றலாம். அகல் விளக்குகளை அலங்கரிக்கப்ப மஞ்சள் குங்குமம் பொட்டு ஒத்தப்படையில் வைக்கணும். திரிநூல் வைக்கக்கூடிய இடத்துல பொட்டு வைக்கக்கூடாது. பொட்டு வைக்கிறதுக்கு பட்ஸை பயன்படுத்தி நீங்கள் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சிங்கன்னா ரொம்ப குயிக்காக வச்சிட முடியுங்க. அடுத்ததாக ஒவ்வொரு திரி நுனியிலையும் கற்பூரத்தை நுணுக்கி அந்த கற்பூர தூளை வந்து அந்த நுனியில் வச்சிட்டிங்க அப்படின்னாலே தீபத்தை ரொம்ப சீக்கிரமாக ஏற்றிட முடியும். தீபமும் அணையாதுங்க, ரொம்ப பிரகாசமாக ரொம்ப நேரம் எரியும். அகல் விளக்குகளை வெறும் தரையில் வைக்காமல் வாழை இலை அப்படி இல்லைன்னா வெத்தலை வச்சு அது மேலே வைக்கலாங்க. இந்த டிப்ஸை பயன்படுத்துனீங்கனாலே ரொம்ப குயிக்காக நீங்கள் தீபங்கள் ஏற்றிட முடியும். பயன்படுத்தி பாருங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.